அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை தினத்தன்று பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சங்கடகரா சதுர்த்தி. இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள். விநாயகர் பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி அன்று நீங்கள் வேண்டியது நடக்கணும், கவலைகள் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னு, அதாவது அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க, அங் அதில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ சங்கடகர அப்படின்னாலே நமக்கு அந்த சங்கடங்கள் தீரணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனாலேயே நம்ம அந்த சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகரை வழிபாடு செய்ய செய்ய செய்யவே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும். இப்போது கோவிலுக்கு போக முடியாதவர்கள் நீங்கள் வீட்டிலே இருந்தபடி என்ன செய்யணும் அப்படின்னா, மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலையோ அல்லது அரச இலை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் விநாயகர் பிடித்து வைத்து அருகம்புல் வைத்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது நீங்கள் அரச இலை தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். எருக்கன் இலை தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். எருக்கன் பூவாலையும் மற்றும் அருகம்புல்லாலையும் நீங்கள் எப்பவுமே விநாயகருக்கு அலங்காரம் செய்யும்போது நம்மளுடைய வேண்டிய வரங்கள் நடக்கும். மற்றும் முக்கியமானது எல்லோருக்குமே எளிமையாக கிடைக்கக்கூடியது செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவால் வழிபாடு செய்யும்போது அவ்வளோ நன்மைகள் நமக்கு இருக்குது. செல்வ செழிப்பு நமக்கு உண்டாகும். நினைத்த காரியம் நடக்கும். இப்போ நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு மஞ்சள் விநாயகர் பிடிச்சிக்கோங்க. ஒரு தேங்காய் வந்து உடச்சி வச்சுக்கோங்க. எப்பவுமே தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் விநாயகருக்கு. வெற்றிலை பாக்கு தேங்காய் உடச்சி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். அமோகமான வெற்றி இருக்கும். தொழிலில் இருக்கிற நஷ்டங்கள்லாம் தீரும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பண கஷ்டங்கள் வந்து தீரும். ரொம்ப நல்ல மாற்றமும் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் கணபதியே நமக, அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் வழிபாடு செய்துட்டு ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஓம் கணபதியே நமக்கு சொல்லிட்டு அருகம்புல் எடுத்து ஒரு ஒன்பது முறை அல்லது மூன்று முறை அல்லது பதினோரு முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு வழிபாடு செய்துட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அல்லது வெல்லம் உடச்சி வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய வாசல் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் வாசல் இருக்கும் இல்லையா, அந்த ஓரத்தில் நீங்கள் வந்து அந்த நாட்டு சர்க்கரையை பரப்பிட்டீங்க அப்படின்னா கருப்பு எறும்பு வந்து சாப்பிடும். அதாவது நம்ம பிள்ளையார் எறும்பு சொல்லுவோம் இல்லையா, அந்த கருப்பு எறும்பு சாப்பிடும்போது இன்னமும் உங்களுக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்று நாட்டு சர்க்கரை எடுத்து வாசல் ஓரத்தில் போட்டு பாருங்கள். வாழ்க்கை வந்து வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மனக்கவலை அனைத்துமே தீரும். சங்கடகர சதுர்த்தி அன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைபிடிக்க வேண்டியதே மஞ்சள் விநாயகர் வைத்து தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அதுவே உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த மஞ்சள் விநாயகரை எப்போதும் நம்ம கரைக்க வேண்டும் அப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தினத்தன்று நமக்கு சங்கடகர சதுர்த்தி. நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை அல்லதோ காலை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மறுநாள் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ நீங்கள் அதை எடுத்து தண்ணீரில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற செடியில் நீங்கள் அந்த தண்ணீரை விட்டுறலாம். இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட செடி இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கால்படாத இடத்துல இந்த தண்ணீரை வந்து நம்ம ஊற்றணும். இல்லை அப்படின்னா ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னா இந்த மஞ்சள் விநாயகரை நம்ம வந்து தேய்த்து கூட குளிக்கலாம். அதாவது முகத்தில் தேய்த்து குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மஞ்சள் கயிறில் தேய்த்து குளிக்கலாம், அல்லது கரைச்சி நம்ம விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம செய்யணும். இதை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சங்கடகர சதுர்த்திக்கு சங்கடகர சதுர்த்திக்கு வாழ்க்கையில் வந்து வேண்டிய வரங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொன்றும் உங்களுக்கு மாறும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. தேங்காய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதும் மிக சிறப்பான மாற்றத்தை சங்கடகர சதுர்த்திக்கு கொடுக்கும். அதனால் உங்களால் எப்படி எளிமையாக வழிபாடு செய்யுமோ திருப்தியாக வழிபாடு செய்யுங்க. விநாயகர்களோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.